கரூர்ல CBI அதிகாரிகள் அவங்க எல்லாரையுமே திசை திருப்பக்கூடிய யாருமே எதிர்பார்க்காத சம்பவம் ஒண்ணு தற்போது அரங்கேறியிருக்கு. அது மட்டும் இல்லாம கரூர்ல Pendrive எரிப்பு இந்த சம்பவத்தை நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருந்தோம். அது சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான நபரையும் தற்போது CBI அதிகாரிகள் cctv ஃபுட்டேஜை வச்சு ஒரு முக்கியமான நபரையும் தற்போது CBI அதிகாரிகள் அவங்க விசாரணை பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஓவராலா கரூர்ல CBI அதிகாரிகள் அவங்க இறங்குனதுக்கு அப்புறமா நம்ம தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருமே எதிர்பார்க்காத அடுத்த அடுத்த திருப்பங்கள், சினிமாவை மிஞ்சக்கூடிய ஒரு சில சம்பவங்களும் பார்த்தீங்கன்னா தற்போது இன்னைக்கு கரூர்ல அரங்கேறி இருக்கு. அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு தெளிவா டீட்டெயிலா இந்த வீடியோவில் இப்ப பாத்திரலாம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. அதாவது உச்சநீதிமன்றம் அவங்க உத்தரவு ஆணை பிறப்பிச்சதுக்கு அப்புறமா கடந்த பதினேழாம் தேதியில இருந்துதான் CBI அதிகாரிகள் கரூருக்கு அவங்க வந்து இறங்கி அவங்களுடைய இன்வெஸ்டிகேஷனை துவங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்படி இருக்க இன்றுடன் கரெக்டா பாத்தீங்கன்னா ஒரு வாரம் ஆயிடுச்சு. CBI அதிகாரிகள் அவங்க வந்து இறங்கின அந்த கையோடையே எஸ்ஐடி அலுவலகத்துக்கு முன்னாடி ஒரு முக்கியமான Pendrive, அதுக்கப்புறமா எரிக்கப்பட்டிருந்த முக்கியமான காகிதங்கள், இது எல்லாத்தையுமே எஸ்ஐடி அதிகாரிகள் தேவையில்லாத பேப்பர், தேவையில்லாத Pendrive அப்படின்னு சொல்லி அதை எதையுமே அவங்க CBI அதிகாரிகள் அவங்க கிட்ட ஒப்படைக்காம அது எல்லாத்தையுமே எரிச்சிருந்தாங்க. ஸோ அதை கைப்பற்றின CBI அதிகாரிகள் அந்த Pendrive, அதே போல எரிக்கப்பட்டிருந்த பேப்பர்ஸ், இது எல்லாத்தையுமே அவங்க இன்வெஸ்டிகேஷனுக்காகவும், அதாவது உண்மையாகவே அந்த பேப்பர்கள் எல்லாத்துலயுமே என்னென்ன இருந்துச்சு, பென்டிரைவ்ல கூட ஏதேனும் முக்கியமான ஆதாரங்கள் இருந்துச்சா அப்படின்னு CBI அதிகாரிகள் அதை விசாரிக்கவும் அவங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்படி இருக்க ஒரு வாரம் ஆயிடுச்சு. அந்த Pendrive பேப்பர் இது எல்லாத்தையுமே CBI அதிகாரிகள் அவங்க கைப்பற்றி ஆய்வு பண்ண ஆரம்பிச்சு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் ஆகிடுச்சு. ஸோ இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா CBI அதிகாரிகளை மிகப்பெரிய அளவில் ஒரு ஏமாத்து வேலை அந்த Pendrive அதே போல அந்த எரிக்கப்பட்டிருந்த காகிதத்தை வச்சு CBI அதிகாரிகளை திசை திருப்பியிருக்காங்க அப்படின்னு ஒரு அதிர்ச்சி தரும் தகவல் தற்போது வெளியாகியிருக்கு. அதாவது CBI அதிகாரிகள் அவங்க கைப்பற்றிருந்த அந்த பேப்பர் அதே போல Pendrive இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஆய்வு செஞ்சிருந்த அந்த ரிப்போர்ட்டும் தற்போது CBI அதிகாரிகள் அவங்க கைவசம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. ஸோ அந்த Pendrive அதே போல அந்த காகிதத்துல எதுவுமே இல்லை, அந்த பொருட்கள், அந்த Pendrive பேப்பர் அது எல்லாமே வெறும் சம்பந்தம் இல்லாத பேப்பர், இந்த வழக்குக்கும் எரிக்கப்பட்டிருந்த பேப்பர் அதுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆய்வு செய்யப்பட்டிருந்த அதிகாரிகள் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல Pendrive அதையும் பார்த்தீங்கன்னா ஆய்வு செய்யப்பட்டிருக்கு. பென்டிரைவ்ல இருந்தும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முக்கியமான டேட்டாவும், அதாவது எரேஸ் பண்ணியிருந்தா கூட அந்த பென்டிரைவ்ல எந்த ஒரு முக்கியமான டேட்டா இருந்ததுக்கான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அது ஒரு தேவையில்லாத Pendrive தான். அந்த Pendrive அந்த இடத்துல தேவை அவசியமே இல்லை, ஆனா எரியூற்றப்பட்டு அந்த இடத்துல தூக்கி வீசப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி தற்போது CBI அதிகாரிகளுக்கு இந்த தகவல் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த பேப்பர் அதே போல பென்டிரைவை ஆய்வு செஞ்ச அதிகாரிகள் இந்த தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ இப்பதான் பார்த்தீங்கன்னா CBI அதிகாரிகள் முக்கியமான இன்னொரு விஷயத்தை அவங்க கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஏன்னா சிபிஐ அதிகாரிகள் கரூருக்கு வந்து இறங்கின அன்னைக்கு காலையிலேயே அந்த பேப்பர் Pendrive இது எல்லாத்தையுமே அவங்க வந்து இறங்கியிருந்த அந்த எஸ்ஐடி அலுவலகத்துக்கு முன்னாடி தான் அந்த பேப்பர் Pendrive கடந்துச்சு. ஸோ இதை பாக்குறப்ப சிபிஐ அதிகாரிகள் அவங்க எல்லாரையுமே திசை திருப்பறதுக்காக வேணும்னே தான் இந்த Pendrive அதே போல பேப்பர்களை அந்த இடத்துல எரிச்சு போடப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தற்போது சிபிஐ அதிகாரிகள் இந்த கோணத்தை இந்த வழக்கை தற்போது அவங்க விசாரிக்க தற்போது ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் சிபிஐ அதிகாரிகள் வந்த உடனே எஸ்ஐடி அதிகாரிகள் ஒருவேளை ஏதாச்சும் முக்கியமான ஆவணங்கள் இல்ல யாராச்சும் சம்பந்தப்பட்டவங்க இந்த ஆதாரங்கள் சிபிஐ அதிகாரிகள் கிட்ட கிடைச்சிடக்கூடாது அப்படின்னு இந்த பேப்பர் பென்டிரைவை எரிச்சிருக்கலாம் அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் சிபிஐ அதிகாரிகள் அவங்க சந்தேகப்பட்டிருக்காங்க. ஆனாலுமே தற்போது அந்த Pendrive பேப்பர்ல எந்த ஒரு முக்கியமான ஆதாரங்களும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான தகவல் வெளியானதால சிபிஐ அதிகாரிகளை கண்டிப்பா நூறு சதவீதம் திசை திருப்பறதுக்கான, அதாவது இந்த வழக்கு இன்வெஸ்டிகேஷன் திசை திருப்பறதுக்காக வேணும்னே தான் அந்த பேப்பர் பென்டிரைவை எரிச்சு போட்டிருக்காங்க அப்படின்னு தற்போது சிபிஐ அதிகாரிகள் இந்த Pendrive பேப்பரை எரிச்சு போட்ட அந்த நபரை தற்போது சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த Pendrive பேப்பரை எரிச்சு போட்டது எஸ்ஐடி அதிகாரிகள் நாங்க தான் எரிச்சு போட்டோம், அது தேவையில்லாத பொருள், அதனால தான் எரிச்சு போட்டோம் அப்படின்னு எஸ்ஐடி அதிகாரிகள் அவங்களே பாத்தீங்கன்னா ஒத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அதனால தற்போது எஸ்ஐடி அதிகாரிகள் அவங்க கிட்ட மீண்டும் ஒரு விசாரணையை நடத்த தற்போது சிபிஐ அதிகாரிகள் அவங்க முடிவு எடுத்திருக்காங்க. அதற்கான விசாரணையும் பாத்தீங்கன்னா அடுத்த கட்டமா இன்னைக்கு நடக்க இருக்கு. அந்த விசாரணையில அந்த Pendrive அதே போல பேப்பர் யாரு அந்த இடத்துல எரிச்சு போட்டது அப்படின்னு இந்த கோணத்துல சிபிஐ அதிகாரிகள் அவங்களுடைய யாரும் எதிர்பாராத இந்த விசாரணையை இன்னைக்கு துவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதே போல அன்று காலை சுமார் நான்கு மணியில இருந்து மூன்று மணி அளவுல தான் பாத்தீங்கன்னா அந்த பேப்பர் Pendrive அங்க எஸ்ஐடி அலுவலகத்துக்கு முன்னாடி எரிக்கப்பட்டிருக்கு. அதற்கான சிசிடிவி ஆதாரமும் இதுக்கு முன்னாடியே சிபிஐ அதிகாரிகள் அவங்க கைப்பற்றிருந்தாங்க. அவங்க கைவசமும் பாத்தீங்கன்னா அந்த வீடியோ ஆதாரமும் இருக்கு. இப்படி இருக்க அந்த பேப்பர் பென்டிரைவை எரிச்ச நபர் யாரு அப்படின்னு தற்போது சிபிஐ அதிகாரிகள் ஏற்கனவே அந்த நபரை தேட வேண்டிய லிஸ்ட்ல தான் இருக்காரு அந்த நபர். ஆனாலுமே தற்போது அந்த வேலையை இன்னும் தீவிரப்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க சிபிஐ அதிகாரிகள். ஏன்னா சிபிஐ அதிகாரிகள் வரப்போறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே அவங்கள வேணும்னே திசை திருப்பறதுக்கான ஒரு வேலையை இந்த நபர் செஞ்சிருக்காரு அப்படின்னா கண்டிப்பா அந்த நபரை தேடி கண்டுபிடிக்கும் பட்சத்துல நிச்சயமாக இந்த வழக்கு நிச்சயமாக அந்த நபரை பிடிக்கும் பட்சத்துல இன்னும் நிறைய விஷயங்கள் சிபிஐ அதிகாரிகளுக்கு தெரியக்கூடிய நிறைய விஷயங்கள் நிச்சயமாக அடுத்தடுத்து தெரிய வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால சிபிஐ அதிகாரிகள் அந்த சிசிடிவி ஆதாரத்தை வச்சு அந்த பேப்பர் பென்டிரைவை எரிச்ச நபர்களை கண்டிப்பா கட்டாயமா பிடிச்சே ஆகணும். அந்த நபர் கண்டிப்பா இந்த வழக்குல ஒரு முக்கியமான சந்தேகத்துக்கு உரிய ஒரு நபராக தற்போது சிபிஐ அதிகாரிகள் இந்த வழக்குல தற்போது சேர்த்திருக்காங்க.
அதே போல அந்த நபர் கண்டிப்பாக பாத்தீங்கன்னா எஸ்ஐடி அதிகாரிகள் அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நபராக தான் இருக்க முடியும். இல்லைன்னா கண்டிப்பா எஸ்ஐடி அலுவலகத்துக்கு உள்ள வந்து அந்த பேப்பர் பென்டிரைவை எடுத்துட்டு போய் இங்க சிபிஐ அதிகாரிகளை திசை திருப்பக்கூடிய ஒரு செயல்ல கண்டிப்பாக பாத்தீங்கன்னா அந்த நபர் ஈடுபட்டிருக்க முடியாது. அதனால சிபிஐ அதிகாரிகள் எஸ்ஐடி அதிகாரிகள்ல ஒரு சில நபர்களை தற்போது கண்டிப்பா மீண்டும் விசாரிக்க வேண்டிய அந்த நிலைமைக்கு சிபிஐ அதிகாரிகள் அவங்க தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ அதனால சிபிஐ அதிகாரிகள் ஒரு சில எஸ்ஐடி அதிகாரிகளை அவங்கள கண்டிப்பா, அதாவது இந்த பேப்பர் பென்டிரைவை எரிச்ச அந்த நபர்கள் யார் யாரு அப்படின்னு கண்டிப்பா தெரிஞ்சிக்க வேண்டிய நிலைமையில தற்போது சிபிஐ அதிகாரிகள் இருக்கிறாங்க. அதனால எஸ்ஐடி அதிகாரிகளை ஒரு சில பேரை நிச்சயமா சிபிஐ அதிகாரிகள் அவங்க அடுத்து வர நாட்கள்ல விசாரிக்கணும் அப்படின்னு தற்போது நம்ம தமிழக அரசு அவங்க கிட்ட அனுமதி கோரியிருக்காங்க. ஏன்னா தமிழக அரசு கட்டுப்பாட்டுக்கு கீழே தான் பாத்தீங்கன்னா எஸ்ஐடி வருது. அதனால நம்ம தமிழக அரசு அதிகாரிகள் கிட்ட இந்த பர்மிஷனை தற்போது சிபிஐ அதிகாரிகள் அவங்க கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாயிருக்கு. ஸோ இதற்கான பர்மிஷன் வந்துச்சுன்னா நிச்சயமா பாத்தீங்கன்னா சிபிஐ அதிகாரிகள் உடனடியா எஸ்ஐடி அதிகாரிகள் ஒரு சில பேர்கிட்ட இந்த விசாரணையை அவங்க மீண்டும் நடத்த இருக்காங்க. ஸோ இந்த ஒரே கோணத்துல தான் சிபிஐ அதிகாரிகள் அவங்க இந்த கரூர் வழக்கை விசாரிச்சுட்டு இருக்காங்களான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இது வந்து ஒரு டீம் தான். ஆனா கிட்டத்தட்ட இரண்டு டீம் பாத்தீங்கன்னா கரூர்ல இந்த சிபிஐ அதிகாரிகள் இரண்டு டீமாக பிரிஞ்சு அவங்க கரூர்ல நடந்த இந்த கோர சம்பவத்தின் இந்த வழக்கை அவங்க விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வகையில நேற்று கரூர் நீதிமன்றத்துல அவங்க எஃப்ஐஆர் தாக்கல் செஞ்சதும் அவங்க தான். அதாவது பாதிக்கப்பட்டவங்க நாற்பத்தி ஓரு பேர் அவங்களுக்கு நடந்த இந்த கோர சம்பவம் அவங்களுக்காக தான் பாத்தீங்கன்னா தற்போது சிபிஐ அதிகாரிகள் அந்த முதற்கட்ட எஃப்ஐஆரை ஒரு அறிக்கை மாதிரி கரூர் நீதிமன்றத்துல நேத்து அவங்க சமர்ப்பிச்சிருந்தாங்க. அதே போல அந்த எஃப்ஐஆர்ல கிட்டத்தட்ட யார் யார் மேல எல்லாம் சந்தேகம் இருக்கு அப்படின்னு தற்போது சிபிஐ அதிகாரிகள் முதற்கட்ட விசாரணையில யார் யார் எல்லாம் அந்த சந்தேகத்தின் லிஸ்டுக்கு உள்ள இருக்காங்க அப்படின்னு அவங்களுக்கான அந்த பெயர் அடையாளத்தையும் சிபிஐ அதிகாரிகள் அந்த எஃப்ஐஆர்ல டீட்டெயிலா பதிவு பண்ணி தான் நேற்று கரூர் நீதிமன்றத்துல அவங்க கொடுத்திருக்காங்க. இப்படி சிபிஐ அதிகாரிகள் அவங்க கரூர்ல வந்து இறங்கி பாத்தீங்கன்னா கரெக்டா ஒரு வாரம் தான் ஆச்சு. ஆனா அதுக்குள்ளேயே சினிமாவில் நடக்கிற மாதிரி அடுத்தடுத்து நிறைய திடுக்கிடும் சம்பவங்கள் தற்போது கரூர் இந்த வழக்குல நடக்க ஆரம்பிச்சிருக்கு. முக்கியமா சிபிஐ அதிகாரிகள் அவங்களே திசை திருப்புற மாதிரியான ஒரு செயல்ல யாரோ ஒரு எஸ்ஐடி அதிகாரி அவங்க செயல்பட்டிருக்காங்க. ஸோ அவங்கள பிடிக்க வேண்டிய நிலைமைக்கு தற்போது சிபிஐ அதிகாரிகள் தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்க பிடிப்பட்டாங்கன்னா நிச்சயமா இந்த வழக்குல இன்னும் அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் மக்கள் எல்லாருமே கேட்டு அதிர்ச்சி அடைகிற மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பா வெளிவரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் சிபிஐ அதிகாரிகள் அடுத்தடுத்து அவங்க இந்த விசாரணையை எப்படியெல்லாம் கொண்டு போறாங்க அப்படின்னு.